ஆனால் இன்னொரு கேஸில் காரி காரி துப்பிட்டாங்க உச்ச நீதிமன்றம். அதாவது டாஸ்மாக் வழக்கு 1000 கோடி இடி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, அது ஹைகோர்ட்டில் இவங்க தான் வழக்கு போட்டாங்க. வழக்கு இவங்களே போட்டாங்க, இவங்க விசாரிக்கக்கூடாது அப்படின்னு வேறு நீதிபதிகள்கிட்ட மாற்றணும். ஆனால் ரெண்டு நீதிபதிகள் ஓடி போயிட்டாங்க. ஆனால் இந்த நீதிபதிகள் ஸ்ட்ராங்காக இருந்தாங்க, அதெல்லாம் மாற்ற முடியாது. உடனே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் வேறு மாநிலத்துக்கு மாற்றுங்கள். எந்த முட்டாள் சொல்லி கொடுத்தான்னு தெரியல, எந்த சட்டம் படித்த முட்டாள் ஸ்டாலினுக்கு இதை சொல்லி கொடுத்தான்னு தெரியல. வேறு மாநிலத்துக்கு மாற்றணுமா கேட்பாங்களா? வேறு மாநிலத்துக்கு மாற்றணும்னா அதுக்குன்னு சில வரைமுறைகள் இருக்குது. சட்டம் தெரியாத முட்டாள் சொல்லியிருக்கான், அதுக்குன்னு சில வரைமுறை இருக்குது வேறு மாநிலத்துக்கு மாற்றணும்னா. இப்போ ஜெயலலிதாவுக்கு ஏன் மாற்றினாங்கன்னா, ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தார், இங்கே. அப்போ அந்த வழக்கு வந்து போடப்பட்டது. அதற்கு பிறகு இவங்க மறுபடியும் 2001 முதலமைச்சராக இருக்கும்போது திமுக அவர் முதலமைச்சராக இருக்கிறார், இவர் மீது குற்றச்சாட்டை வெளி மாநிலத்துக்கு மாற்றுங்கன்னு. அதை யார் கேட்பா? எதிர்கட்சி தான் கேட்பாங்க. இப்போ இவங்களே ஆட்சியில் இருக்காங்க, இடி வருது, அப்போ எதிர்கட்சியை சேர்ந்தவன் தான் இதை வேறு மாநிலத்துக்கு மாற்றுங்கன்னு கேட்பான். ஆளுங்கட்சியை சேர்ந்தவனே வேறு மாநிலத்துக்கு மாற்றுங்கன்னு கேட்குறானடா, இதில் ஏதோ உள்குத்து வேலை இருக்குன்னு சுப்ரீம் கோர்ட்டு பார்த்தாங்க. பார்த்துட்டு என்ன சொல்லிட்டாங்க தெரியுமா? பரவாயில்ல பரவாயில்ல, உங்கள் அக்கறை எங்களுக்கு புரியுது, பரவாயில்ல, ஹைகோர்ட்டே விசாரிக்கட்டும். இப்போ திருப்பி ஹைகோர்ட்டுக்கு வருது. இதுக்கிடையில் ஹைகோர்ட்டு நீதிபதிகள் கோவப்பட்டாங்க, நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனதை எங்கிட்ட ஏன் சொல்லலை, இன்றைக்கி லிஸ்ட்டில் எல்லாம் கேஸை போட்டோம், சுப்ரீம் கோர்ட்டுன்னு எங்களை மதிக்கலையா கேட்டாங்க. இப்போ அவங்ககிட்டயே வருது, தீட்ட போகிறாங்க, ரெடியாக இருங்க stalin, துணைவேந்தர் வேந்தராகும் அதே நேரத்தில் 1000 கோடி ஊழலில் நீங்களும் உங்கள் குடும்பமும் உங்களுடைய மந்திரிகளும் சிக்கி தவிக்கப் போகிறீர்கள். விரைவில் இந்த வழக்கை விசாரித்து உயர் நீதிமன்ற நீதிபதிகள் இவர்களுக்கு ஈடியே இதை விசாரிக்கணும், உடனடியாக விசாரிக்கணும் அப்படிங்கிறது வந்து தீர்ப்பை கொடுங்க, அப்போ தான் அவங்க திருந்துவாங்க அப்படிங்கிறது அடுத்த கருத்து. செந்தில் பாலாஜி, இதுவும் சட்டம் சம்மந்தப்பட்ட கருத்து. செந்தில் பாலாஜி சுப்ரீம் கோர்ட்டில் வாக்கு, இது பிரமாண வாக்கு மூலம் சொல்லியிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு? நான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன், என்னை நீக்கும் அதிகாரம் நீதிமன்றத்துக்கு கிடையாது. இந்த பக்கம் கவர்னருக்கு கிடையாதுன்னு கேஸை போட்டாங்க, போட்டு ஜெயிச்சிட்டாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, நீதிமன்றம் நான் வந்து கொள்ளையடிப்பேன், மந்திரியாகவும் இருப்பேன், அதை கேட்க நீ யார், நீ என்னை பதவி விட்டு தூக்க முடியாதுன்னு கேஸை போட்டு இன்றைக்கி போட்டிருக்காரு. அதில் நான் ஒன்றும் ஜாமீன் இதெல்லாம் மீறலை. என்ன ஜாமீன் இதை மீறலை? சுப்ரீம் கோர்ட்டு சொன்னாங்க, எப்பா நீ மந்திரியாக இருந்தேன்னா நீ உனக்கு ஜாமீன் கொடுக்க மாட்டோம், உன் அதிகாரத்தை பயன்படுத்துவேணுன்னா மந்திரி பதவி ராஜினாமா பண்ணிட்டு ஜாமீன் வாங்கினல்ல, அப்போ என்ன அர்த்தம்? மீறி தானே வாங்கியிருக்க. சுப்ரீம் கோர்ட் சொன்னது மீறி ஜாமீன் வாங்கிட்டு திரும்பி நீ வந்துக்கிட்டு மந்திரி ஆகிட்டீங்கன்னா என்ன, ஊரில் இருக்கிறவங்கள இழிச்ச வாயனா விட்டுருவாங்களா நீதிபதிகள் அப்படின்னு அவரும் ஒன்று போட்டிருக்காரு. சுப்ரீம் கோர்ட்டு அதில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ஏன்னா கண்டனம் தெரிவிக்கிறோம், செந்தில் பாலாஜி ஒழுங்காக மந்திரியை ராஜினாமா பண்ணுறீங்களா, கண்டனம் தெரிவிப்போம்னு சுப்ரீம் கோர்ட்டு கண்டனமாக தெரிவிச்சுட்டு இருந்தாங்க. கவர்னர் இதில் இவங்களே அதிகாரத்தை பயன்படுத்தி அனுமதி கொடுத்துட்டாங்க. ஆனால் செந்தில் பாலாஜி இதில் கண்டனமாக கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இவரும் சொல்லியிருக்காரு, நீங்கள் என்னை நீக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சுப்ரீம் கோர்ட்டு பதில் சொல்லுங்கள், சொல்லுங்கள். ஆமாம், எங்களுக்கு அதிகாரம் இல்லை, கவர்னருக்கு பதிலாக செயல்படும் அதிகாரம் எங்களுக்கு இருக்கிறது, ஆனால் செந்தில் பாலாஜி போன்றவர்களை நீக்குவதற்கோ அவருக்கு தண்டனை கொடுப்பதற்கோ எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுங்கள், அதுக்காக தான் நாங்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது அடுத்த செய்தி.